திருச்சிற்றம்பலம். வயநமசி ஹரசிவ நமயவசி வாசி வாசி சிவய நம ஓம். அருள்மிகு பாம்பாட்டி சித்தர் பெருமான் திருக்கடவூர் மயானம். திருக்கடவூர் மயானத்தில் ஐயா இறைவனோடு இறைவனாக கலந்து இறுதியாக அவருடைய அத்தியாயம் முடிகின்ற இடம். முதல் நிலையாக மருதமலையை தலைமையாக கொண்டு ஐயா மருதமலையை உருவாக்கியவர். மருதமலை முருகனை மருதாச்சல மூர்த்தி என்று பெயரை சூட்டி சட்டைநாதர் பெருமானுடைய அருளை பெற்று மாபெரும் சித்தனாக உருவெடுத்தது. அந்த நிலையை தொடர்ந்து முருகப்பெருமானை தன் கையாலே பிரதிஷ்டை பண்ணி மருதாச்சல மூர்த்தி என்று பெயரை சூட்டி மருதமலையை உருவாக்கி குமாரதேவன் என்பவரிடம் ஒப்படைத்து திருப்பணி செய்ய வைத்தவர். அது முதல் நிலை. இரண்டாவது நிலையாக துவாரகையில் பாம்பு கடித்து இறந்து போன மன்னனுடைய உடம்பிலிருந்து பொருளாசை விளக்கம் என்ற தத்துவத்தை ஐயா சொல்லி இறைவன் ஒருவரே நித்தியம் என்ற நிலையை சொன்னார். நாடு நகர் வீடு மாடு நற்பொருளெல்லாம் நடுவன் வரும்பொழுது நாடி வருமோ, கூடு போன பின்பவற்றால் கொள்பயன் என்னோ, கூத்தன்பதம் குறித்து நின்ற ஆடு பாம்பு என்ற பொருளாசை விளக்கத்தை சாமி துவாரகையிலே சொல்லி அந்த உடம்பை விட்டு வெளியாகி உனக்கு எனக்கு எட்டாவது நிலையை சொல்லி அரசியிடம் இந்த உடலை அடக்கம் பண்ணுங்கள் என்று மீண்டும் விருதாசலம் வருகிறார். விருதாசலத்தில் ஒரு காசிவாசியினுடைய உடம்பிலிருந்து குண்டலினியுடைய தத்துவத்தை சொல்றார். குண்டலினி சக்தியை எழுப்பி ஆன்ம தரிசன இறைவனை காணும் பாதையை விருதாசலத்தில் சொன்னார். 2 8 16, 8 8 64, 4 8 32 பூரகம் கும்பகம் ரேசக என வாசியோகம் நடத்தி மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அநாகதம் விசித்தி ஆக்கினன் வழியாக சகசிரம் சென்று இறைவனை காணும் பாதையை சாமி விருதாசலத்தில் சொன்னார். சங்கரன் கோயிலில் தன் மாணவன் சிவபிரபாகரமூர்த்திக்கு உபதேசம் பண்ணி காட்சி கொடுத்து சிவபிரபாகரமூர்த்தி அங்கே இறைவனோடு கலந்த இடம். இறுதியாக சீர்காழி வந்து சட்டை முனியுடைய அருளை பெற்று திருக்கடவூர் மயான யோகியாக திருக்கடவூர் மயானத்தில் யோக நிலையை கண்டு யோகியாக இறைவனோடு இறைவனாக கலந்து இருக்கிறார். சாமி ஆதிசேஷனுடைய அவதாரமாகவும் ராகுகேதுடைய அம்சமாகவும் இந்த கலியுகத்தில் வந்தவர். சனிக்கிழமையிலே தோன்றி சனிக்கிழமையிலே மறைந்தவர். ஐயாவுடைய உகந்த நாள் சனிக்கிழமை. மிருகசீரிச நட்சத்திரம் ரிஷபராசியில் தோன்றி மிருகசீரிச நட்சத்திரம் மிதுன ராசியில் இறைவனோடு கலந்தவர். ஐயாவுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம்.
கார்த்திகை மாதம் ஐயாவுக்கு இங்கே குரு பூஜை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா ராகுகேதுடைய அம்சமாக இருக்கிறதுனால ஒரு ஜாதகத்தில் ராகு தோஷம் உள்ளவர்கள் ஐயாவை வணங்கி திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம், கல்விக்கு அதிபதி குமாரதேவன், படிப்பறிவு இல்லாத குமாரதேவனை பாட வைத்து தான் மருதமலை கோவிலை திருப்பணி செய்ய வைத்தவர். அதேமாதிரி எண்ணற்ற அற்புதங்களை செய்த பாம்பாட்டி சித்தர் பெருமான் திருக்கடவூர் மயான யோகியாக அருள்பாலிக்கிறார். இங்கே ஐயாவுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு பௌர்ணமி பூஜையும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் ஐயாவை வந்து வணங்குங்கள், வாருங்கள். ஐயாவை வணங்கும் பொழுது உங்களுக்கு சாமி அனைத்து விதமான நன்மைகளையும் செய்வார். அந்த ராகுகேது தோஷம் உள்ளவர்கள் ஐயாவை தான் வணங்கணும். ராகுகேது தோஷம் விலகி திருமண தடையை நிவர்த்தி பண்ணுறார் சாமி. குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறார். குழந்தை பாக்கியத்தை சாமி கொடுக்கறதுனால எண்ணற்ற ஊர்களிலிருந்து ஐயாவை வந்து இங்கே வணங்குறாங்க. திருமண தடை நிவர்த்தி பண்ணி திருமணத்தை நடத்தி வைக்கிறார். இப்படி எண்ணற்ற அற்புதங்களை செய்து கொண்டு ஐயா அருள் பாலிக்கிறார் திருக்கடவூர் மயானத்தில். திருச்சிற்றம்பலம். வாருங்கள் அனைவரும். சித்தன் சிவனருள் பெறுக. நன்றி, வணக்கம்.